வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இது ஒரு பெரிய கேள்வியை கேக்குது. அதாவது, எந்த மத நம்பிக்கையும் இல்லாம நம்மளோட நனவை, கான்ஷியஸ்னஸை மட்டுமே ஆராய்ந்து உண்மையான மன அமைதியை, ஒரு ஆன்மீக அனுபவத்தை பெற முடியுமா? இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வை இல்லையா?
நிச்சயமா, ரொம்பவே வித்தியாசமான பார்வை. இது நாம வழக்கமா போற பாதைகள்ல இருந்து நம்மள திருப்பி நம்ம அனுபவத்தோட மையத்துக்கே கூட்டிட்டு போகுது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நாம ரொம்ப ஆழமா உணர்ற அந்த நான் இருக்கே, அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் மாதிரி உள்ள ஒரு மையம், அது உண்மையில ஒரு மாயேங்கிறார்.
ஓ, நாங்கிறதே ஒரு மாயா? இது கேட்கறதுக்கே கொஞ்சம், எப்படி சொல்றது, அதிர்ச்சியா இருக்கே. நம்ம எல்லா அனுபவத்துக்கும் அந்த நான் தானே ஆதாரம்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமா, நம்ம உள்ளுணர்வு அப்படித்தான் சொல்லும். ஆனா இந்த புத்தகம் தியான பயிற்சிகள், நரம்பியல் அறிவியல் கண்டுபிடிப்புகள், அப்புறம் சில தத்துவ சிந்தனைகள், இதையெல்லாம் வச்சு அந்த நான்கிற உணர்வு எப்படி வெறும் கட்டமைக்கப்பட்ட ஒரு மாயைன்னு விளக்க முயற்சி பண்ணுது. இந்த மாயைய தாண்டி போறதுதான் தேவையில்லாத துன்பங்கள்லேருந்து விடுபட வழின்னு சொல்றாரு.
சரி சரி, இது நிஜமாவே ரொம்ப ஆழமான விஷயமா தெரியுது. வாங்க, இந்த புத்தகத்தோட முக்கியமான வாதங்களை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். மதம் இல்லாம ஆன்மீகம் சாத்தியமா? தியானம் இதுக்கு எப்படி உதவும்? அப்புறம் இந்த நான்கிற மர்மம் அது என்ன? இதெல்லாம் பத்தி பேசலாம்.
முதல்ல ஆசிரியர் ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் உள்ள வேறுபாட்டை ரொம்ப அழுத்தமா சொல்றார். அன்பு, ஒரு பரவசம், ஆழ்ந்த அமைதி, இந்த மாதிரி சுயத்தை தாண்டுற அனுபவங்கள், செல்ஃப் டிரான்செண்டிங் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு இல்லையா, இது மனுஷனோட இயல்பு. மதங்கள் என்ன பண்ணுதுன்னா இந்த அனுபவங்களை எடுத்து அவங்களோட கோட்பாடுகளுக்குள்ள அடக்க பாக்குது. ஆனா இந்த அனுபவங்கள் மத நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் வரும்.
ஓ, அப்போ ஆன்மீகங்கிறது அந்த அனுபவங்களை பத்தினது, மத கோட்பாடுகளை பத்தினது இல்ல அப்படிங்கிறாரா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த அனுபவங்களோட அடிப்படை என்னன்னு நாம தேடி போனா அது அந்த நாங்கிற உணர்வு கொஞ்சம் தளர்ந்து போறதோடயோ இல்லாம போறதோடயோ சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. ஆசிரியர் அவரோட சொந்த அனுபவத்தையும் இங்க சொல்றாரு. சின்ன வயசுல MDMA, அதாவது எக்ஸ்டசியை பயன்படுத்தினப்போ ஒரு அனுபவம் கிடைச்சதாம். அது அன்ப ஒரு நிபந்தனையே இல்லாத மனநிலையா, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங்கா உணர வச்சதாம். அது வரைக்கும் அவருக்கு தெரிஞ்ச அன்புங்கிறது குறிப்பிட்ட ஆட்கள் மேல வர்றது மட்டும்தான்.
ஆம், அந்த அனுபவம் அவருக்கு ஒரு பெரிய திறப்பா இருந்திருக்கு போல. இது நம்மளோட இயல்பான மனநிலையை மாத்த முடியும்னு, துன்பத்தோட மூல காரணத்தை ஆராய முடியும்னு காட்டுதில்ல?
ஆமா, துன்பத்துக்கான காரணம் பெரும்பாலும் நம்ம எண்ணங்களும் அந்த நான் மேல நம்ம வச்சிருக்கிற பிடிப்பு தான். நாம எப்பவுமே அடுத்த சந்தோஷத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நிகழ்காலத்துல திருப்தி அடையறதே இல்ல. நம்ம கவனத்தை நிகழ்கணத்துல செலுத்துறது மூலமா நம்ம அனுபவத்தோட தன்மையே மாத்த முடியும். இதுதான் இந்த புத்தகத்தோட அடிப்படை செய்தி. இது பல ஆய்வுகளையும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஆசிரியர் மேற்குலக மதங்களையும் கிழக்குலக ஆன்மீக மரபுகளையும் ஒப்பிடுறார் இல்லையா?
மேற்குலக மதங்கள் நம்பிக்கை சார்ந்தது, கடவுள் வேற மனுஷன் வேறன்னு ஒரு பிரிவை சொல்றதா சொல்றாரு.
ஆமா, அங்க நம்பிக்கை தான் முக்கியம். சில சமயம் கேள்வி கேக்குறதே தப்புன்னு கூட பார்க்கப்படலாம். ஆனா பௌத்தம், அத்வைதம் மாதிரியான கிழக்கு மரபுகள் அனுபவத்தை முன்னிறுத்துது. குறிப்பா பௌத்தம் மனச நேரடியா ஆராயறதுக்கு தியான பயிற்சிகளை ஒரு அறிவியல் முறை மாதிரி கொடுக்குது. இத செஞ்சு பாருங்க, நீங்களே உணர்வீங்க அப்படிங்கறது அதோட அணுகுமுறை.
அந்த பௌத்த அணுகுமுறை, குறிப்பா கவனநிலை அல்லது மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் பத்தி இந்த புத்தகம் நிறைய பேசுதில்ல, அது எப்படி விளக்கலாம்?
மைண்ட்ஃபுல்னஸ் எளிமையா சொன்னா நிகழ்காலத்துல என்ன நடக்குதோ, உங்க மூச்சு காத்து, உங்க உடம்புல தெரியிற உணர்வுகள், மனசுல வர்ற எண்ணங்கள், வெளிய கேக்குற சத்தம் எதையுமே இது நல்லது இது கெட்டதுன்னு முடிவு பண்ணாம, கவனச்சிதறல் இல்லாம அப்படியே விழிப்போட கவனிக்கிறது.
கேட்கறதுக்கு சுலபமா இருக்கு, ஆனா செய்யறது கஷ்டம் போல. மனசு ஒரு இடத்துல நிக்காதே.
நிக்காதுதான், அதுக்குதான் பயிற்சியே. மனசு அலைபாயும் போது, ஓ மனசு அலைபாயுது, நான் அதை கவனிச்சுட்டு மெதுவா மறுபடியும் கவனத்தை மூச்சுக்கோ இல்ல நிகழ்கணத்துக்கோ கொண்டு வரணும். இங்க முக்கியமானது என்னன்னா, எண்ணங்கள்ல மூழ்கி போறதுக்கும் எண்ணங்கள் மனசுல தோன்றி மறையிற வெறும் நிகழ்வுகளா பாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்றது.
ஆசிரியர் ஒரு நல்ல உவமை சொல்றாரு. ஒரு சினிமா பார்த்துட்டு இருக்கும்போது அதுல மூழ்கி போய் திடீர்னு அட நான் தியேட்டர்ல உட்கார்ந்திருக்கேன், ஸ்கிரீன்ல ஒலி தெரியுதுன்னு உணர்ற மாதிரி அப்படின்னு.
ஆமா, ரொம்ப அருமையான உவமை அது. உங்க கவனம் மாறுது, அப்போ அந்த அனுபவத்தோட தன்மையும் மாறுது. இதேதோ புதுசா ஒரு கருத்தை படிக்கிற மாதிரி இல்ல, நிகழ்கணத்தை நேரடியா அனுபவிக்கிறது. இந்த பயிற்சி தான் புத்தர் சொன்ன துக்கம் அல்லது துக்கா, அதாவது டுக்கால இருந்து விடுபட உதவும்னு ஆசிரியர் சொல்றாரு.
துக்கம்னா பெரிய கஷ்டங்கள் மட்டும் இல்லாம நாம டெய்லி லைஃப்ல ஃபீல் பண்ற சின்ன சின்ன எரிச்சல், கவலை, ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே அதுல அடங்கும்னு சொல்றாராம்.
ஆமாம், செல்வம், புகழ், வெற்றி எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு விதமான நிறைவின்மை, ஒரு ஓட்டம் இருந்துட்டே இருக்கும் பாருங்க. ஒரு ஆசை முடிஞ்சா அடுத்தது ஆரம்பிக்கும். இந்த ஓயாத மனநிலையும் கூட துக்கம்தான். இதுக்கெல்லாம் காரணம் நாம நம்ம எண்ணங்களோட நம்மள முழுசா அடையாளப்படுத்திக்கிறது தான். மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி இந்த அடையாளத்தை கொஞ்சம் தளர்த்த உதவுது.
அப்போ இந்த உலகத்துல எல்லாமே மாறிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு நிலையான மன அமைதிங்கிறது சாத்தியம்னு இந்த புத்தகம் சொல்லுதா?
ஆம், அதமா ஆன்மீக வாழ்க்கையோட ஆரம்ப புள்ளினே ஆசிரியர் சொல்றாரு. எந்த ஒரு குறிப்பிட்ட காரணமும் இல்லாமையே சில கணங்களாவது நிகழ்காலத்துல நாம நிம்மதியா இருக்க முடியும்னு, அது அந்த நான் அப்படிங்கிற எல்லைகளை கடந்து போறது மூலமா கிடைக்குதுன்னு உணர்றதுதான் உண்மையான ஆன்மீக பயிற்சி. இது அவர் செல்ஃப்லெஸ் வெல்பீயிங் அப்படிங்கிறாரு. சுயநலம் இல்லாத ஒரு நல்வாழ்வு.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ், அப்புறம் அந்த சுயம் செல்ஃப் பத்தின மர்மம். நனவு எப்படி உருவாகுதுங்கிறதே பெரிய புதிர் தானே. நம்ம மூளைங்கிற பௌதிக பொருளிருந்து அக அனுபவம் எப்படி வருது?
அதுதான் ஹார்டு ப்ராப்ளம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றாங்க. இந்த புத்தகம் வந்து பிளவுபட்ட மூளை, ஸ்பிளிட் பிரெயின் ஆராய்ச்சியோட பத்தி பேசுது. மூளையோட ரெண்டு அரைகோளங்களையும் இணைக்கிற கார்பஸ் கலோசம் அப்படிங்கிற பகுதி துண்டிக்கப்பட்ட நோயாளிகளை ஆய்வு செஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுது. சில சமயம் ஒரே உடம்புல ரெண்டு வேற வேற உணர்வுகள், விருப்பங்கள் இயங்குற மாதிரி தோணிருக்கு. ஒரு கை செய்யற செயல் இன்னொரு கைக்கு தெரியாம இருக்கிறது. இல்லனா ஒரு கை இன்னொன்ன எதிர்க்கிற மாதிரி கூட நடந்திருக்கு.
அப்படியா? அப்ப நம்ம நடக்கிற அந்த ஒரே ஒரு நான்கிற மையம் மூளையில எங்க இருக்கு? இந்த ஆராய்ச்சி அதை கேள்விக்குள்ளாக்குதுல்ல?
மிகச்சரியா. ஒரு மூளைக்குள்ளேயே ஒன்றுக்கும் மேற்பட்ட நனவு மையங்கள் மாதிரி செயல்பட முடியும்னா அந்த பிரிக்க முடியாத ஒரே நான்ங்கிற விஷயம் என்னாச்சு? இது என்ன காட்டுதுன்னா, நனவுங்கிறது அந்த நான்கிறத விட அடிப்படையானது. அந்த நான்கிறது நனவுல தோன்ற ஒரு எண்ணம் அல்லது உணர்வு மட்டும்தான்.
இந்த நான் ஒரு மாயைன்னு சொல்றத விளக்க டெரெக் பார்ஃபெட் அப்படிங்கிறவரோட டெலிபோர்டேஷன் சிந்தனை பரிசோதனைய சொல்றாரு இல்லையா?
ஆமா. அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு உங்களை அணு அணுவா பிரிச்சு அந்த தகவலை மட்டும் அனுப்பி அங்க உங்கள மாதிரி ஒருத்தரை திரும்ப உருவாக்குறாங்கன்னு வச்சுப்போம். பூமியில இருக்கிற நீங்க அழிக்கப்படுவீங்க. செவ்வாயில இருக்கிறவர் நீங்கள் தானா?
நல்ல கேள்வி. உங்க நினைவுகள், உங்க ஆளுமை எல்லாமே அப்படியே இருக்கும். அந்த சைக்காலஜிக்கல் கண்டினியூட்டி இருக்கும். ஆனாலும்
ஆனா பூமியில நீங்க அழிக்கப்படும் போது உங்க அனுபவம் தொடருதா, இல்ல நீங்க செத்து போய் உங்கள மாதிரி இன்னொருத்தர் தோன்றாரா? பெரும்பாலானவங்க அது நான் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இது என்ன காட்டுதுன்னா, வெறும் உளவியல் தொடர்ச்சி மட்டும் பத்தாது, ஏதோ ஒண்ணு குறையுது. அதுதான் அந்த தனிப்பட்ட நான் அப்படிங்கிற நேரடி உணர்வு.
அப்போ அந்த நான்கிறது என்ன? அதை தேடி பார்த்தா என்ன கிடைக்கும்?
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அந்த நான் தலையோட உள்ளிருந்து யோசிக்கிறவன் இந்த உடம்புக்கு சொந்தக்காரன்னு நாம உணர்ற அந்த மையம், அது எவ்வளவு கூர்மையா தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு எண்ணம் அல்லது உணர்வு தான். ஆனா அதோட இல்லமைய, அதாவது அந்த மாதிரி ஒரு மையம் இல்லைங்கிறத தியானம் மூலமா நேரடியா உணர முடியும்னு சொல்றாரு.
கலிலேய கடலோட கரையில் அவருக்கு ஒரு அனுபவம் கிடைச்சதை சொல்றாரு. அங்க நான்கிற உணர்வு மறைஞ்சு உலகம் மட்டும் இருந்தது போல உணர்ந்ததா. இதுதான் சுயமற்ற நிலை, செல்ஃப்லெஸ்னஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறாரா?
ஆமா. ஆனா இத அனுபவிக்கிறது சுலபம் இல்லை. காரணம், நாம எப்பவும் எண்ணங்கள்லயே தொலைஞ்சு போயிடுறோம். எண்ணங்களை நனவுல தோன்றி மறையிற மேகங்கள் மாதிரி பார்க்க கத்துக்கிறது தான் முக்கியம்.
டக்ளஸ் ஹார்டிங் அப்படிங்கிறவரோட தலையில்லாத நிலை அனுபவத்தையும் குறிப்பிடுறாரு. அதாவது முதல் நபர் பார்வையில உங்களுக்கு தலை இருக்க வேண்டிய இடத்துல வெறுமை அல்லது உலகம் மட்டும்தான் இருக்குன்னு உணர்றது. இதுவும் அந்த சுயமற்ற தன்மையை உணர்றதுக்கான ஒரு வழி.
ரொம்ப சுவாரஸ்யமான சிந்தனைகள். சரி, அடுத்ததா ஆன்மீக வழிகாட்டிகள், குருக்கள் பத்தியும் உளமாற்ற மருந்துகள், அதாவது சைக்கெடெலிக்ஸ் பத்தியும் பேசுறாரு. குருக்கள் விஷயத்துல என்ன எச்சரிக்கை கொடுக்கறாரு?
வழிகாட்டல் பயனுள்ளதா இருக்கலாம்னாலும் குரு வழிபாட்டுல நிறைய ஆபத்துகள் இருக்குன்னு சொல்றாரு. குருவ புனிதமா பாக்குறது, கேள்வி கேட்காம அப்படியே நம்புறது, இதெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம், நிதி முறைகேடு, பாலியல் முறைகேடு வரைக்கும் கொண்டு போகும். ஏன்னா சீடரோட ஒரு நியாயமான சந்தேகம் கூட அது அவரோட அகங்காரம்னு குருவால முத்திரை குத்தப்படலாம்.
சில நகைச்சுவையான சம்பவங்களே சொல்றாரு. ஓஷோவோட கண் பார்வை, ஐஸ்கிரீம் கேட்ட ஒரு யோகி பத்தி, குரு வழிபாட்டுல இருக்கிற சில அபத்தங்களை சுட்டிக்காட்ட.
அதே சமயம் தகுந்த வழிகாட்டல் மூலமா பயன் அடைய முடியுங்கிறதையோ அவர் மறுக்கல. ஆனா குருவை ஒரு மனுஷனா பார்க்கணும், விமர்சன பார்வையோட அணுகணும், பகுத்தறிவை பயன்படுத்தணுங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரு.
சரி, உளமாற்ற மருந்துகள், சைக்கடெலிக்ஸ், MDMA, சிலோசைபின், LSD, இது மாதிரி விஷயங்களை பத்தி என்ன சொல்றாரு? இது கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாச்சா?
ஆமா, இத நனவோட நிலைய ரொம்ப சக்தி வாய்ந்த முறையில மாத்தி சில சமயம் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களை தரக்கூடுங்கிறத ஆசிரியர் ஏத்துக்கிறாரு. அவரோட MDMA அனுபவத்தை பத்தியும் பேசியிருக்காரு. ஆனா அதே சமயம் இது ரொம்ப ஆபத்தானதுன்னும் மோசமான அனுபவங்களை, அதாவது பேட் ட்ரிப்ஸ கொடுக்க கூடுன்னு, மனநல பிரச்சனைகளை தூண்டக்கூடுன்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு.
அவர் ஒரு நல்ல உவமை பயன்படுத்துறாரு. சைக்கடெலிக்ஸ் ராக்கெட் பயணம் மாதிரி, வேகம் அதிகம் ஆனா கட்டுப்பாடு குறைவு. தியானங்கிறது பாய்மர படக கவனமா செலுத்துற மாதிரி.
ஆமா, அருமையான ஒப்பீடாது. சைக்கடெலிக் அனுபவங்கள் தானா ஞானத்தை கொடுத்துடாது. அது நனவோட உள்ளடக்கத்தை வேணா மாத்தலாம். ஆனா உண்மையான விடுதலைங்கிறது சாதாரண விழிப்பு நிலையில எந்த போதையோட உதவியும் இல்லாம, நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பற்றி கொள்ளாம, அதனால அலைக்கழிக்கப்படாம இருக்கிறது தான். தியானம் அந்த நிலையை அடைய உதவுற ஒரு நிலையான வழி.
இறுதியா இறப்புக்கு பின்னான அனுபவங்கள், நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ், NDEs பத்தியும் பேசுறாரு. பாம் ரெனால்ட்ஸ், எபன் அலெக்சாண்டர் மாதிரி பிரபலமானவங்களோட அனுபவங்களை எப்படி பார்க்கறாரு?
ஆசிரியர் இதையெல்லாம் ரொம்ப விமர்சனத்தோட தான் பாக்குறாரு. இந்த அனுபவங்கள் உண்மையானதா இருக்கலாம், ஆனா அது மூளை ரொம்ப அசாதாரணமான நிலையில செயல்படும் போது, உதாரணத்துக்கு ஆக்சிஜன் குறைபாடு, வலிப்பு, மூளை பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கறதுக்கான சாத்தியக்கூறு தான் அதிகம்னு சொல்றாரு. மூளை முற்றிலும் செயலிழந்ததுக்கு அப்புறமும் நனவு தொடருதுன்னு சொல்றதுக்கு உறுதியான அறிவியல் ஆதாரம் இல்லைன்னு வாதிடுறாரு. எபென் அலெக்சாண்டர் மாதிரி ஆட்களோட விளக்கங்கள் கூட நரம்பியல் ரீதியா பார்த்தா கோமால இருக்கும்போது மூளையோட சில பகுதிகள் செயல்பட்டதுக்கான அறிகுறிகளா இருக்கலாம்னு சொல்றாரு.
ஆக மொத்தத்துல இந்த புத்தகம் சொல்ல வர்றது என்ன?
ஆன்மீகம்ங்கிறது மூடநம்பிக்கையோ மத கோட்பாடுகளோ இல்ல. அது நம்ம மனசோட தன்மைய, குறிப்பா அந்த நான்கிற மாயைய நேரடியா பகுத்தறிவோட ஆராயறது.
அதுதான். நம்ம கவனத்தை நாம எங்க செலுத்துறோம், நிகழ்கணத்தை நாம எப்படி அனுபவிக்கிறோங்கிறது தான் நம்ம மன அமைதியையும் நம்ம வாழ்க்கையோட தரத்தையும் முடிவு பண்ணுது. இதுக்கு எந்த மத நம்பிக்கையும் தேவையில்ல. நம்மளோட நேரடி அனுபவமும் நேர்மையான தேடலும் போதும். இதுதான் இந்த புத்தகத்தோட மையக் கருத்துன்னு சொல்லலாம்.
இது நிச்சயமா நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. மதம் சாராத ஒரு ஆன்மீக பாதையை தேடுறவங்களுக்கும் இல்ல நான்கிற உணர்வை பத்தி யோசிக்கிறவங்களுக்கும் இந்த புத்தகம் பல புதிய கோணங்களை திறக்கும்.
ஆமா, நான் ஒரு மாயையா? தியானம் மூலமா இத உணர முடியுமா? உளமாற்ற மருந்துகளோட பங்கு என்ன? மதம் இல்லாமையே நிறைவான வாழ்க்கை சாத்தியமா? இந்த மாதிரி கேள்விகள் இந்த புத்தகம் எழுப்பி பகுத்தறிவு சார்ந்த அனுபவ ரீதியான பதில்களை தேட நம்மள தூண்டுது.
இந்த புத்தகத்திலிருந்து ஒரு இறுதிச் சிந்தனையை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். உங்க எண்ணங்கள், உணர்வுகள், உடம்புல தெரியிற உணர்ச்சிகள், இது எல்லாமே உங்க நனவுல தோன்றி மறையுது. இது எல்லாத்தையும் கவனிக்கிற அந்த கவனிப்பவர் அல்லது பார்வையாளர் யாரு? அவரையே கூர்ந்து கவனிச்சா என்ன தெரியும்? ஒருவேளை அந்த பார்வையாளரும் நனவுல தோன்ற இன்னொரு தோற்றம்தானா? இத நீங்களே ஆராய்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம். நன்றி.